மலையேறி மாடு மேய்ப்போம் அப்படிங்கிற மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைன்னு போராட்டம் நடத்திய நம்ம அண்ணன் சீமான் அவர்கள், செந்தமிழன் அவர்கள் வந்து அனைவரையும் அழைச்சிக்கிட்டு மாடு மேய்க்க வந்து உள்ளே போகிறாரு. போலீஸ்லாம் வந்து தடுக்கிறாங்க. அதெல்லாம் மீறி உள்ளே போகிறாரு. உண்மையிலேயே தமிழகம் மிகச்சிறந்த ஒரு ஆண்மகனை சந்திக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இயற்கைக்கு குரல் கொடுக்குற நம்ம குரலற்ற மனிதர்கள் குரலாக நிற்கிறது வந்து இங்கே சீமான் தான் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நம்மளுக்கு விளங்குது பாருங்கள். எவ்வளோ பேர் மரணங்களுக்கு போகிறாங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, ஆனால் மக்கள் பிரச்சனைக்கு போகிறாங்களா அப்படின்னா யாரும் போகிறது இல்லைங்க. நீங்கள் பாருங்கள், எவ்வளோ தலைவர்களாக இன்றைக்கி உருவாகிட்டு இருக்கிறாங்க, உருவாகி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்தாலும் இல்லை பிரச்சனை வந்தாலும் தான் போய் நிற்கிறாங்களே தவிர முன்னெச்சரிக்கையாக ஒரு தடுப்பு நிலைக்கு யாராவது இவங்க போகிறாங்களான்னா யாரும் இல்லைங்க. இன்றைக்கி பாருங்கள், மாடுகள் மேய்ஞ்ச ஒரு இடத்துல இன்றைக்கி நீங்கள் வரவே கூடாது, இங்கே மேயவே கூடாது, அதுக்கு பாசு வாங்கணும் அப்படின்னு சொந்த நாட்டில் சொந்த இடத்துலையே வந்து நம்ம இப்படி ஒரு நிலையை நிராகரிக்கிற போது, சொந்த இடங்கிறது நம்ம தமிழ்நாடு தாங்க நான் சொல்கிறேன். நம்ம இடத்துலையே நம்ம மேய்க்கிறதுக்கு நம்மளுக்கு அனுமதி இல்லைங்கிற போது இது தடை போகிறது யாரும் எல்லாம் நம்ம ஆளுங்க அப்படின்னா இதெல்லாம் கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லையாங்க. இப்போ இவங்கெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணி நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும் நம்ம போய் அங்கே நிற்போம். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து இவங்க கஷ்டப்படுறாங்களே, பாதிக்கப்படுறாங்களே, வாழ்முறை இழக்கிறாங்களே, வாழ்வாதாரத்தை இழக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வந்து போகவே மாட்டோமா, யோசிக்கவே மாட்டோமா? அப்போல்லாம் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா மட்டும் ஓடி முன்னாடி நின்றுக்கிட்டு எங்கள் தலைவர் அதில் கலந்துக்கிட்டாரு பாருங்க பாருங்க தொண்டர்கள் பேசுகிறதுக்கு ஒரு வழிவகை செய்யணும். என்னங்க இதெல்லாம் அரசியல்? அரசியலுங்கிறது அறம் சார்ந்த ஒரு விஷயம் இல்லையா? அதை நீங்கள் செய்யணுமா இல்லையா? உனக்கு அதாவது வெற்று விளம்பரத்துக்காக, தன் கட்சியை வளர்க்குறதுக்காக, நான் ஒரு போராளி என்கிற வெற்று காகித எழுத்துக்காக நீங்கள் வந்து களத்துக்கு வர்றீங்களா, களத்தில் நிற்கிறீங்களா? இல்லை உண்மையிலேயே மக்களுக்காக, மக்களை நேசிக்கிற மண்ணுக்காக கொஞ்சமாவது நீங்கள் குரல் கொடுக்க முயற்சியாவது பண்ணுறீங்களா? அது இல்லையேங்க. சீமானை பாருங்க. நான் ஏங்க சீமானை நாங்கள் தொடரணும்? சீமான் எங்களுக்கு என்ன செஞ்சார்? என்ன எங்களுக்கு சொந்தமாக பந்தமாக பாசமாக என்னங்க? எதுவுமே இல்லைங்க. ஒரு மனுஷன் வந்து நிற்கிறான், ஒரு கல் இருக்கும் போராட்டம், எத்தனை பனைமர ஏரிகள் வந்து இன்றைக்கி நடுத்தரில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து குரல் கொடுக்க ஒருத்தன் இல்லை. 15-20 வருஷமாக போராடுறாங்க. அவங்களுக்கு வந்து நிற்கணும்னு நினச்சிக்கிட்டு தானே மரத்தில் ஏறி கல்லை இறக்கி ஒரு மனுஷன் எல்லாரையும் குடிக்க வச்சு, இது வந்து மது இல்லைங்க, இது ஒரு பாலுங்க, தென்னம்பாலுங்க, குடிச்சு பாருங்கன்னு சொல்கிறாப்புல. அதுக்கு அடுத்தது பாருங்கள், மாடுகளை மேய்க்க நீங்கள் விடலைனாங்க, நான் மாநாடு நடத்துவேன்னுட்டு நீங்கள் மாநாடு நடத்தி அதோட வலிமையை சேர்க்கிறாரு. ஒரு மாடுகளுக்கும் நாங்கள் குரல் கொடுப்போம்னு ஒரு எண்ணத்தை ஒரு உருவாக்குறாரு. அதுக்கு பிறகு பாருங்கள், மலைகளின், காடுகளின், மரங்களின் மாநாடு, மரத்தோட புரிதலையே இல்லாமல் இங்கே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு மாநாடு போடுறாரு. இப்போ பாருங்கள், மண்ணுக்கு மண்ணோட புரிதல் கூட இப்போ நம்ம இயற்கை வளம் கூட புரிதலே மக்கள்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. யார் ஆட்சி செய்கிறாங்களோ என்னமோ பண்ணுறாங்களோ, நமக்கு வருதா 1000 ரூபா வருது, என்ன இதில் இந்த 1000 வச்சு என்ன பண்ணிட போகிறான்? அடுத்த 2 நாளைக்கு 3 நாள் டாஸ்மாக் போயிருமா அது? அப்புறம் இது வந்து நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு தவற பண்ணிகிட்டே இருக்கிறோமே, இதுக்கு தீர்வே நம்மளே தீர்வு எடுக்க மாட்டோமா?
இதை நம்ம சொல்கிற இதை வந்து ஒவ்வொரு பேசுகிறோமே தவிர கோபப்படுறோம், பேசுகிறோம். ஆனால் அந்த நேரத்தில் கடந்து ஓட்டு மிஷின்கிட்ட வரும்போது வழக்கம் போல் என்ன அரசியல் இது சொல்லுங்கள்? மக்களுக்கு விழிப்புணர்வு வேண்டாமா? எங்க ஒரு மனுஷன் கத்திட்டு கிடக்குறாங்க நமக்காக, ஒரு நிமிஷம் நின்று அவருக்காக யோசிக்க கூடாதாங்க? தயவு செய்து யோசிங்க. நம்மெல்லாம் தமிழர்கள், நாம் தமிழர்கள்னு சொல்லி இதுக்கு மேலே ஒருத்தன் எப்படி தாங்க வந்து முன்னெடுக்க முடியும்? நேராக சொல்கிறாரு, என்னிட்ட பேசுகிறீங்க, எனக்கு பேச்செல்லாம் கேட்குறீங்க, ஆனால் ஓட்டு மட்டும் மாற்றி மாற்றி போடுறீங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு தடவை சொல்லுகிற போது அவ உள்ளுக்குள்ளே அந்த ஆளுக்கு எவ்வளோ வலி இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. நம்மளும் மனுஷன் தானேங்க. இந்த இனிமேலாவது அந்த தவறுகளை பண்ணாதீங்க. புதுசாக வர்றவங்க, இந்த நடிச்சுட்டு வர்றவங்க, இங்கே நடிச்சுக்கிட்டே இருக்கிற அரசியல்வாதிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு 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 நீங்களாம் யாருங்கிறத திருப்பி ஒரு பாடத்தை புகட்டுங்க தயவு செய்து. இந்த முறை நாம் தமிழர்களாக நம்ம ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி.